Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க சரண் டெக்ஸ் பற்றி அங்கே பார்க்க போகிறோம். ஈரோட்டில் சரண் டெக்ஸ்னாவே சிறுவர் சிறுமியர்கள் ஆடைகளை விற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் ருபீஸ், வெறும் பத்து ரூபாயிலிருந்தே உங்கள் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபான்னு சொல்லிட்டு எல்லா ரேட்லையும் வச்சுருக்காங்க. எல்லாமே குட்டீஸ் கலெக்ஷன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெண்களுக்கு உண்டான சாலு, டாப்ஸு, லெகின்ஸ், பட்டியாலாமும் இங்கே கிடைக்குதுங்க. மெயினாக ஹோல்சேல் தான். மெயினாக வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்க சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் ரேட் எந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. புதுசாக இந்த வீடியோ யார் பார்த்தாலுமே உங்களுக்கு நாமளும் பிஸ்னஸ் பண்ணலாம் ஒரு எண்ணம் வருங்க. அந்தளவுக்கு ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்குங்க சரண் டெக்ஸில். எந்த மாதிரி ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பில் ஐயாயிரூவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆறு குட்டீஸ் ஃப்ராக்கு வெறும் ஒரு ரூபாய்க்கு ஆஃபராக கொடுக்குறாங்க. அதனால் இந்த சூப்பரான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க சரண் டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க சரண் டெக்ஸ் கரெக்டான ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானாங்க. பக்கத்தில் பாருங்கள் தலைவர் சிலை நிறையா இருக்கும். அதுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா திருவேங்கடசாமி வீதியில் கொஞ்சம் தொலைவு சும்மா நடந்து போகிற தொலைவு போயிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுக்கும் பொழுது உங்களுக்கு பாருங்கள் இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா N M S காம்பவுண்டுங்க. அதாவது ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க N M S காம்பவுண்டில் தான் சரண் டெக்ஸா மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகள் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாராக உங்களுக்கு கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் வந்து சரண் டெக்ஸுங்க.
ஓகேண்ணா.
சரண் டெக்ஸ் எங்கன்னா பிஎஸ் பார்க்கு, பிஎஸ் பார்க்லேருந்து டிவிஎஸ் வீதியில் லெஃப்ட் திரும்பும்போது N M S காம்பவுண்டில் நாலாவது கடை நம்ம கடை தாங்கண்ணா.
மெயினாக ஈரோடு சரண் டெக்ஸ் ஃபேமஸ் தாங்க.
சரண் டெக்ஸ் ஃபேமஸ் தாங்க.
ஓகே, மெயினாக நம்ம என்ன கலெக்ஷன் கிடைக்குண்ணா?
நீ நம்மளது ஒரு வயசு குழந்தையிலேருந்து இருபது வயசு வரைக்கும் பையங்களுக்கு பொண்ணுங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இருக்குங்கண்ணா.
குட்டீஸ் கலெக்ஷன் தான்.
எல்லாமே இருக்குங்கண்ணா.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தானா?
ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டெயில் கிடையாது.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ நம்மகிட்ட?
மினிமம் ஐயாயிரம் ரூபாங்கண்ணா.
ஐ ஐயாயிரம் ரூபாய் வியாபாரிக்கு மட்டும்தான்.
ஐயாயிரரூபா வியாபாரிக்கு மட்டும்தான், ரீட்டெயிலாக கன்ஃபார்மாக இல்லை.
ஓகே சரி, நம்ம ஷாப் ஞாயிற்றுக்கிழமை இருக்கா?
எல்லா நாளும் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. கஸ்டமர் நம்பி வரலாம்.
கண்டிப்பாக வரலாங்கண்ணா.
வர கஸ்டமருக்கு ஆன்லைன் அனுப்ப வாட்ஸ்அப் அனுப்புறீங்களா?
ஆ வாட்ஸ்அப் ஃபோட்டோ அனுப்பி விடுவோம். நீங்கள் ஃபோன் கால் பண்ணுங்கள். கால் பண்ணால் நாங்கள் பதில் சொல்லுவோம்.
ஓகேண்ணா, புக் பண்ணிக்கலாம்.
ஆ புக் பண்ணிக்கலாங்கண்ணா. லாரி ஆஃபீஸிலேருந்து கொரியரு எது வேணால் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி சரி. இப்போ ஆடி மாதம் வரப்போது கலெக்ஷன் நிறைய வந்திருக்குங்களா?
ஆடி மாதம் கலெக்ஷன் நிறையா இருக்குங்கண்ணா.
சரி.
ஆடி ஆஃபரே இருக்குங்கண்ணா.
ஓ சரி, ஒன்று பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாருண்ணா, நம்மளுக்கு வந்து பான் பேபி ஐட்டம் இருக்குங்கண்ணா. பான் பேபிலேருந்து எல்லா மாடலும் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க, பத்து ரூபா தாண்ணா.
வெறும் பத்து ரூபா.
வெறும் பத்து ரூபா தான் பான் பேபி ஐட்டம்.
ஓகேண்ணா. பத்து ரூபாயிலேருந்து கலெக்ஷன்.
பத்து ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா நம்மகிட்ட. இந்த அதுலேயே அது பொண்ணுக்கு போடுறது ஃப்ராக் டைப்பு, ஃப்ராக் மாடலு, அதேமாதிரி இந்த கட்டுற டைப்பு ஜட்டியோடைய வெறும் ப இது பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஃப்ராக் மாடலில். ஓகேண்ணா. எல்லா மாடலும் இருக்குது. வெறும் பத்து ரூபா. ஓகேண்ணா.
இது வந்து இது வந்து இருபது பதினெட்டு ரூபாங்கண்ணா.
ஓ பத்து ரூபா இருபது ரூபா அப்படி ஸ்டார்டிங்.
ஆ பதினெட்டு ரூபாங்கண்ணா. இது நிக்கரோட வந்துடும்.
ஓகேண்ணா. நிக்கரோட.
இது பாருங்க, அதுலேயே கவுன் டைப்பு.
ஓகேண்ணா.
அதுலேயே பாருங்க, இது வந்து எஸ்ஸு எம்மு எல்லு எஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
செட்டோடைய பரவாயில்லண்ணா.
செட்டோடைய முப்பத்தஞ்சு ரூபா. செட்டோடைய முப்பத்தஞ்சு ரூபா.
இல்லை நூறு ரூபா எடுத்துக்கோங்கண்ணா.
ஆ தாராளமாக எடுத்துக்கோங்கண்ணா.
நீங்கள் கொடுக்குற ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டெயில் கண்டிப்பாக கிடையாதுங்கண்ணா.
ஓ, வியாபாரி மட்டும் கால் பண்ணலாம்.
வியாபாரி மட்டும் கால் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா சார்.
மாடல் இது ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு வரையும் போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இருபத்தஞ்சு ரூபா தாங்கண்ணா.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான்.
பரவாயில்லைங்களே.
பாருங்கள் மாடல் எத்தனை மாடல், இன்னும் மாடல் நிறையா இருக்குது.
இருபத்தி ரூபா என்ன கிட்ட போச்சு? பரவாயில்லண்ணா.
இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா. நீங்கள் சர்வீஸ் ஐம்பது ரூபாய்க்கு வைங்க.
பா சூப்பர்ண்ணா.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும்.
நல்ல லாபங்க.
நல்ல லாபம் வச்சு வைங்க. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ஐம்பது ரூபா போட்டு வைங்க.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே கிளம்பணும். அந்தளவுக்கு ஜிகினா ஒர்க் இருக்குல்ல.
இன்னும் சொல்கிறேன் நான் ஐம்பது ரூபாய்க்கு வைங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு மேலே நிற்கிறது உங்கள் திறமை தான்.
ஓகேண்ணா. நல்ல லாபங்க.
ஆ லாபம் அதிகமாக வரும்.
ரேட்டு சீப்பாக தரீங்க.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க.
வீடு சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆ நல்லா இருக்குங்கண்ணா. இது பாருங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றும் இதை இதோட இன்னும் மாடல் நிறையா இருக்குது.
இருபத்தஞ்சி ரூபா.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ அடுத்த மாடல் பார்க்கலாம். பாருங்கள் அடுத்த மாடல்ண்ணா இது நாற்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகே. வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா.
ரெண்டு வயசுலேருந்து உங்களுக்கு ரெண்டரை வயசு வரையும் போடலாம்.
ஓகேண்ணா.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. நம்ம சரண் டெக்ஸில் தான் இந்த ஆஃபரு. பாருங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
எல்லாம் ஆடி ஆஃபரா ரேட்டே கம்மி பண்ணிட்டீங்க.
Aadi offer தாங்க. எல்லாம் நாற்பத்தஞ்சு, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
ரேட்டு கம்மி பண்ணிட்டேன் பாருங்கள்.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த மாதிரி இடத்துல நாற்பத்தஞ்சு தான்.
நாற்பத்தஞ்சு ரூபா. எந்த மாடல் எடுத்தாலும் நாற்பத்தஞ்சு ரூபா. அது அதுலேயே பாருங்கள் இது ஒரு மாடல், இது அடுக்கு மாடல்.
அப்பா செம்மையாக இருக்குண்ணா. எல்லாம் புது மாடலு
புது மாடல் தான், எல்லாமே புது மாடல் தான். அடுக்கு மாடல் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க.
கிராண்டாக இருக்குண்ணா.
நம்ம சரண் டெக்ஸில் மட்டும்தாங்க ஆஃபர்.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் மட்டும்தாங்கன்னா ரீட்டெயில் கண்டிப்பாக கிடையாதுங்கண்ணா.
Erode Saran டெக்ஸுங்கண்ணா.
Erode Saran Tex.
Okay, next காட்டு. அடுத்த மாடல்ண்ணா
அடுத்த மாடல் பாருங்கண்ணா. இது பாருங்க ஐம்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆ ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசு வரையும் போடலாம்.
ஓகேண்ணா.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா. அதான் இது வரும் பட்டு மாடல் மாதிரியே எல்லாமே புது மாடல் தான்.
அப்பா இதெல்லாம் புது மாடல்ண்ணா. ஓகே, கிராண்டாக இருக்குது.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. இது ஒரு மாடல்.
ஐம்பத்தஞ்சு என்ன கெட்டு போச்சு? பரவாயில்லண்ணா.
இது பாருங்க இது ஒரு மாடல்.
இது ஐம்பத்தஞ்சா?
இது வெறும் ஐம்பத்தஞ்சு. அம்பர்லா பாருங்க.
இல்லை எவ்வளோக்குண்ணா விற்கலாம்?
இதெல்லாம் நூற்றம்பது ரூபாய்க்கு சர்வசாரமாக கொடுக்கலாங்கண்ணா.
ஓ, ஒன்றுக்கு டபுள் லாபம்.
டபுள் லாபம் கொடுக்கலாம்.
ஆனால் சரண் டெக்ஸ் வரணும்.
சரண் டெக்ஸ் வரணும்.
Erode.
நீங்கள் பிஎஸ் பார்க் வந்துட்டு கால் பண்ணுங்கள், நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு வந்துடுறோம்.
ஓகேண்ணா. குட்டீஸ் ஃபேமஸாக சரண் தான்.
சரண் தான், சரண் தான்.
Erode Saran Tex.
இதான் காட்டன், பியூர் காட்டன்.
ஓகேண்ணா.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க.
பியூர் காட்டன் ஐம்பத்தஞ்சு தாண்ணா.
பியூர் காட்டன் ஐம்பத்தஞ்சு ரூபா.
பரவாயில்லண்ணா. நல்ல லாபம்.
நல்ல லாபங்கண்ணா.
ஓகேண்ணா.
நீங்கள் வந்து நம்ம சரண் டெக்ஸுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா மட்டும் இது வந்து ரெண்டு வயசுலேருந்து மூன்றரை வயசு வரையும் போடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க. பாருங்கள் வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
செம்மையாக இருக்குண்ணா. நியூ மாடலில்
நியூ மாடல். இது ஒரு பட்டு அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
பட்டு மாடலே அறுபத்தஞ்சு ரூபா தான்.
பட்டு மாடலே அறுபத்தஞ்சு ரூபா தாங்க. பாருங்கள் பட்டு மாடல் அறுபத்தஞ்சு.
கவுனு. ஓகேண்ணா.
இது பாருங்கள் இது மாடலு. இந்த மாடல் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
அறுபத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
Cheap and best. இந்த இந்த மாடல் பாருங்கள், இது அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
ஓகேண்ணா. இதெல்லாம் Erode சரண் டெக்ஸில் தான்.
சரண் டெக்ஸில் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேண்ணா. சார் கஸ்டமருக்கு ஆடி ஆஃபர் கொடுக்க சொல்லியிருந்தீங்க.
Aadi offer இருக்குது பாருங்கள். Aadi offer வந்து நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே யார் எடுத்தாலும் ஆறு பீஸ் ஒரு ரூபா தாங்க.
ஐயா ஓ, ஆறு பீஸ் கட்டு.
வெறும் ஒரு ரூபா தாங்க.
குட்டீஸ் கலெக்ஷன் ஆறு பீஸ் சேர்ந்து ஒரு கட்டு வெறும் ஒரு ரூபா.
ஆறு பீஸ் ஒரு ரூபாங்க. ஒரு ரூபா தாங்க.
ஓகே. இதே பத்தாயிரம் மேலே எடுத்தா
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சா ரெண்டு கட்டுங்க. ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா.
ரெண்டு கட்டு. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு கட்டு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு கட்டுங்க.
ஓகேண்ணா. அது எந்த கட்டுன்னு நீங்கள் நேரில் வந்தால் பார்த்துக்கலாம்.
எந்த கட்டில் வேணும் நேரில் வந்தால் பார்த்துக்கலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பாருங்க ஆ நெக்ஸ்ட் போகலாங்க.
ஓகே.
இது பாருங்க ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசு வரையும் போடுறது.
ஓகேண்ணா.
இது பாருங்க எண்பத்தஞ்சு ரூபா ஃபேண்ட்டோடையே.
வெறும் எண்பத்தஞ்சு.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்க. பாருங்க எப்படி மேலே சாஃப்டாக சாஃப்ட் கிளாத்து இது பாருங்கள், ஃபேண்ட்டோடைய வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா. செம்மையாக இருக்குண்ணா. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், இது மார்பிள் கிளாத்துலேயே லெகினோடையே சேர்த்து எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குண்ணா.
இது வந்து இது பனினி ஹெவி குவாலிட்டி, ஹெவி மாடல், துணியே நல்லா ஹெவியாக இருக்கும், கெட்டியாக இருக்கும்.
ஹெவி மாடலில். ஓகேண்ணா.
இது பாருங்க, இது எண்பத்தஞ்சு ரூபா தான்.
எண்பத்தஞ்சு ரூபா தான். சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, மிடி மாடலே, மிடியே எண்பத்தஞ்சு ரூபாங்க.
மிடியா எவ்வளோண்ணா? இது எண்பத்தஞ்சா?
அப்படியே செட்டு வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா. இந்த நியூ மாடல்.
மாடல் இன்னும் நிறைய மாடல் இருக்குன்னா நான் சாம்பிள் கொஞ்சமாக காட்டுறேன்.
ஓகேண்ணா. கடைக்கு வந்து நிறைய பார்க்கலாம்.
கடைக்கு நேர்லேயே வாங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்குங்கண்ணா.
சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குமாண்ணா?
நேர்லேயே ஃபஸ்ட் டைம் வரீங்க, நேர்லேயே வந்துருங்க.
ஓகேண்ணா.
எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்து இரநூறுவாய்க்கு வியாபாரம் பண்ணலாம்.
Erode Saran Tex.
Saran Tex, Saran Tex நீங்கள் ஒரு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நேர்லேயே வந்துருங்க.
okay.
நேர்லேயே வந்து நம்ம கடையை பாருங்கள், மாடல் இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
கடல் அப்படி கடலாட்டம் கலெக்ஷன்.
நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் நினச்சி வருவீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துகிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு நம்ம கடையில் சரக்கு இருக்குது, மாடல் அந்த அளவுக்கு இருக்குது, ரேட்டு சீப்பாக இருக்குது.
ரேட்டு சீப்பாக இருக்குண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் போகலாம். பாருங்க, இது ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசு வரையும் போடுறது ஃப்ராக் டைப்பு, ஃபுல் வெஸ்டர்ன் மாடல்.
ஓகேண்ணா. ஃப்ராக் மாடலில் எஸ் செமையாக இருக்குண்ணா.
பாருங்கள் எவ்வளோ தூரம் பாருங்க, நூற்றி நாற்பது ரூபா தாங்க, வெறும் நூற்றி நாற்பது ரூபா தாங்க.
வெறும் நூற்றி நாற்பது.
பாருங்கள்,
பரவாயில்லைங்களே, சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட் நூற்றி நாற்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. அடுத்தது மாடல்.
அடுத்த மாடல் பாருங்கள், இது லெகினோடைய, லெகினோடைய நூற்றி நாற்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. ஜெகினோ நூற்றி நாற்பது செட்டு.
நூற்றி நாற்பது ரூபா தான், வெறும் நூற்றி நாற்பது ரூபா செட் அப்படியே மார்பிள் கிளாத்து நூற்றி நாற்பது ரூபா.
ஓகேண்ணா. நூற்றி நாற்பது. அருமைண்ணா.
இது பாருங்கள், இது அப்படியே தான், இது ஷாலோட வந்துடும், ஷால் மாடல்லே பாருங்கள், இந்த இடத்துல ஷால் வந்துடும்.
சாலோட இது செமையாக இருக்கு.
இது லெகினோடைய நூற்றி நாற்பது ரூபா தான்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
இது அதில் jeans, jeans மாடலில் நூற்றி நாற்பது ரூபா தான்.
Jeans model. Okay, இது ரேட்ண்ணா? இது நூற்றி நாற்பது.
ஆமாம், மாடலுக்கு ஒன்று சாம்பிள் காட்டுறேன், இன்னும் மாடல் நிறையா இருக்குங்க, இன்னும் மாடல் நிறையா இருக்குங்க.
அதாவது மாடலுக்கு ஒன்று காட்டுறீங்க. ஓ, இதுல இன்னும் மாடல் நிறைய இருக்கு.
உங்களுக்கு காட்டும் வீடியோ கொஞ்சம் கம்மியாக காட்டணுங்கிறக்காக காட்டுறேன்.
ஓகேண்ணா. அடுத்தது.
இந்த மாடல் பாருங்க, இதுலேயும் அதில் நீ ட்ராயர் டைப்பு, இது நூற்றி நாற்பது ரூபா தான்.
ஓகேண்ணா. பா சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
நூற்றி நாற்பது ரூபா. நீங்கள் வந்து நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா மட்டும் போதும், சரண் டெக்ஸுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா போதும்.
Erode சரண் டெக்ஸ். ஓகேண்ணா.
இன்னும் மாடல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
நிறைய பார்க்கலாம். ஓகே.
ஆமாம், அடுத்தது பாருங்கன்னா மூணு வயசுலேருந்து நாலு வயசு வரையும் போடுறது நூற்றி அறுபது ரூபா தாங்க, வெறும் நூற்றி அறுபது ரூபாங்க.
ஓகேண்ணா. நூற்றி இருபது ரூபா. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
பாருங்கள் பாருங்கள், நூற்றி அறுபது ரூபா.
கிராண்ட்
ஃபுல் ஃபுல் அடுக்கு அடுக்கு மாடல், அடுக்கு மாடலே நூற்றி அறுபது ரூபா தாங்க.
அடுக்கு மாடலில் செமையாக இருக்குண்ணா.
இது பாருங்கள், நூற்றி அறுபது ரூபா தான் பாருங்கள், வெறும் நூற்றி அறுபது தான் பாருங்கள்.
வெறும் நூற்றி அறுபது. வா, இதெல்லாம் அட்டகாசமான மாடல்.
மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக ரெண்டு லைன் பாருங்கள், எத்தனை லைனிங் வந்துரும் பாருங்க.
அருமண்ணா. ஓகே. அடுக்கு பிரில் மாடல்.
அடுக்கு உள்ள நிறைய துணி இருக்கும்.
இதை கொண்டு வச்சா எடுத்துக்கோங்கண்ணா.
ஆ இதெல்லாம் நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு சர்வசாரமாக கொடுக்கலாம்.
அது நீங்கள் கொடுக்குற ரேட்டு
நூற்றி அறுபது ரூபா, வெறும் நூற்றி அறுபது ரூபா. இது பாருங்கள், டபுள் கலரு நூற்றி அறுபது ரூபா.
சூப்பர்ண்ணா. ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்கள், கோட்டு மாடல் வெறும் நூற்றி அறுபது ரூபா தான்.
சரி, நான் கேரளா கர்நாடகா அனுப்புறீங்களா?
கட்டு பாருங்க, எல்லா எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்புகிறோங்க, எந்த ஏரியா வந்தாலும் அனுப்பிடலாம்.
எல்லா ஸ்டேட்டும் எல்லா மக்களும் வரலாம்.
எல்லா மக்களும் தாராளமாக வரலாம். கட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய கட்டு பாருங்க.
ஆனால் வேறு கட்டு கட்டாக தான் கொடுப்பீங்க.
கட்டு கட்டாக தான் தருவோம், வியாபாரிக்கு மட்டும்தான்.
ஒரு கட்டுக்கு நாலு பீஸ், கட்டுக்கு நாலு அஞ்சு பீஸ் இருக்கும்.
கட்டுக்கு நாலஞ்சு பீஸ், ஆறு பீஸ் வரும்.
ஆறு பீஸ் வருங்க ஒரு கட்டுக்கு.
ஆமாம், கட்டுக்கு ஆறு பீஸு.
கட்டாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், இதில் பதினாறு பதினெட்டு எல்லா சைஸும் இருக்கும்.
ஓகேண்ணா.
இதில் வெறும் நூற்றி அறுபது ரூபா தான்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
இது பாருங்க, ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரையும் போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா.
வெறும் நூற்றி எண்பது ரூபா தான்.
வெறும் நூற்றி எண்பதா?
வெறும் நூற்றி எண்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் மாடல் பாருங்கள் இப்போ இருக்குது.
சிறப்பாக இருக்குண்ணா.
நூற்றி எண்பது ரூபா தான்.
கிராண்டாக இருக்குது மாடல்.
கிராண்டெல்லாம் சூப்பராக இருக்குது. இது பியூர் காட்டனு நூற்றி எண்பது ரூபாங்க.
பியூர் காட்டன் நல்ல ரேட்டுங்க. நூற்றி எண்பது அவ்வளோ Pure cotton.
வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க. ஃபுல்லாக பாருங்க, நூற்றி எண்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், இதுலேயே மா இது வந்து shining cloth Full பாருங்க, ஃபுல்லாக சைனிங்காக இருக்கும்.
Shining cloth. ஓகே ஓகேண்ணா.
இதுலேயே வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க.
இது நூற்றி எண்பதா?
பாருங்கள், நூற்றி எண்பது ரூபா.
பரவாயில்லண்ணா, சூப்பர்ண்ணா. ஓகே
இதுலேயே அது வந்து marble cloth, Marble cloth வெறும் நூற்றி எண்பது ரூபா தான்.
okay. அல்ல ஆஃபர் ரேட்ண்ணா.
ஆஃபர் தாங்க. பாருங்க எப்படி இருக்குது.
ஆஃபரன்ஸோட Wholesale ரேட்டு.
இதுலேயே இதுலேயே மாடல் நிறையா இருக்குங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒன்று காட்டுறேன்.
Just sample.
பாருங்க, இதுலேயே இதுலேயே காட்டன்லேயே அது பாப்கார்ன் மாடல் பாருங்க, வெறும் நூற்றி எண்பது ரூபா தான்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா.
எப்படி இருக்குது பாருங்க, வெறும் நூற்றி எண்பது ரூபா தான்.
செமண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கணுன்னா சரண் டெக்ஸ் தான்.
இன்னும் இன்னும் மாடல் வாங்க, நேர்லேயே வந்துடுங்க.
ஓகேண்ணா.
நேர்லேயே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மாடல்லாம் நிறையா பார்த்து எடுக்க முடியும்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பாருங்க, இது பாருன்னா ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரையும் போடலாம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, வெறும் இரநூறுபா தான்.
வெறும் இரநூறுபா.
வெறும் இரநூறுபா தான். எத்தனை லேயர் இருக்குது பாருங்க. பாருங்க, ஒன்று
ஓகேண்ணா. இந்த மாதிரி லேயர் லேயராக இரநூறுவாய்க்கு.
லேயர் லேயராக இருக்குங்க பாருங்க. வெறும் இரநூறுபா தான்.
ஓகேண்ணா.
அதுலேயே மாடல் பாருங்க. இது பாருங்க, இது பூனம் கிளாத் மாதிரி வெறும்.
ஓ, நல் புது புது மாடலா. ஓ, பூனம் கிளாத்தில் கிராண்டாக இருக்குண்ணா.
இது மார்பிள் கிளாத்து. இது பாருங்க, இது மார்பிள் கிளாத்து வெறும் இரநூறுபா தாங்க.
அப்பா, இது செம்மையாக இருக்குண்ணா. ஏன்னா அப்பப்போ கலெக்ஷன் புதுசு புதுசாக கொண்டாடுவீங்களாண்ணா?
நம்ம சரண் டெக்ஸில் மட்டும்தான். பாருங்க, இன்னும் மாடல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்க, மாடல் இருக்குது மாடல் இருக்குன்னு சொல்கிறேன்ல. இங்கே பாருங்க, எத்தனை மாடல் இருக்குது பாருங்க. இதாங்க கட்டு பாருங்க, அப்படியே கட்டு கட்டா.
கட்டு கட்டா.
இது ஒரு மாடல் பாருங்க.
பா, சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, இது ஒரு மாடல் பாருங்க.
வந்தால் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கிளாத் எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, Wholesale rate தான் பாருங்க.
Wholesale rate.
வெறும் இரநூறுபா தாங்க. இதோ இது பாருங்க, இது ஒரு மாடல் பாருங்க.
ஓகேண்ணா.
இது ஒரு மாடல் பாருங்க.
கிராண்டாக இருக்கு.
இது ஒரு மாடல் பாருங்க. இன்னும் மாடல் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இந்த இது ஒரு மாடல் சரண் டெக்ஸில் மட்டும்தான் அதை பாருங்க.
சரண் டெக்ஸ் வரணும்.
எத்தனை மாடல் பாருங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ அடுத்த மாடல் பாருங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து ரெண்டு வயசுலேருந்து ஏழு வயசு வரையும் போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
வேறு இரநூத்தி நாற்பது.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
கிராண்டாக இருக்குண்ணா.
கிராண்டாக இருக்கு பாருங்க. இது பாருங்க, இதுலேயே அதுலேயே சால் வந்துடும்.
சால் இது ரேட்ண்ணா?
இது இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
இது இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
வெறும் ஷால் பாருங்க. இதோ எப்படி இருக்கு பாருங்க ஷால்.
கிராண்டாக இருக்குண்ணா. நியூ மாடல்ண்ணா.
ஆ நியூ மாடல் எல்லாமே நியூ மாடல் தான். காட்டுறதெல்லாம் நியூ மாடல் தான். பாருங்க, இது பாருங்க, வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
எப்படி இருக்கு பாருங்க.
கிராண்டாக இருக்கு. அது அட்டகாசமான மாடல்ண்ணா.
இதெல்லாம் ஒரு வயசுல இந்த மாதிரிலாம் வந்து ரெண்டு வயசுலேருந்து ஏழு வயசு வரையும் போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதில் பத்து வயசு வரையும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இருபது இருபது ரூபா தான் ஜாஸ்தி.
இருபது ரூபா முன்ன பண்ண.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு பத்து பன்னெண்டு வயசு வரையுமே எடுத்து போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க, இதுலேயே கோட்டு மாடல்.
ஓகே.
இது எப்படி இருக்கு பாருங்க.
இது அட்டகாசமாக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க, இது இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
ட்ரெண்டிங்கான மாடல்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நியூ மாடல் பாருங்க.
இதில் கட்டு கட்டாக வந்துடும்.
கலர் இப்படி பாருங்க, இது இப்படி இருக்குங்க கலர்.
ஓகேண்ணா.
ஆறு கலர் வந்துடும்.
ஆறு கலர்ஸ் வந்துடுது.
டார்க் வேணாலும் டார்க் எடுத்துக்கலாம், லைட் வேணாலும் லைட் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. நியூ மாடல்.
எல்லாம் நியூ மாடல் தான்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த மாடல் பார்க்கலாம்.
ஓகே.
இது பாருங்கன்னா மூணு வயசுலேருந்து ஆறு வயசு, ஆறு வயசு டு பத்து வயசு, பத்து வயசு டு பன்னெண்டு வயசு எல்லா சைஸும் இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இது பாருங்க, All size இருக்குங்க பாருங்க.
All size available.
இது
சூப்பர்ண்ணா.
கிராண்டாக இருக்குண்ணா.
வெறும் நூற்றி எண்பது ரூபா தான்.
வெறும் நூற்றி எண்பது.
பேண்ட்டோடைய
பரவாயில்லண்ணா, சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
நூற்றி எண்பது ரூபா பாருங்கள்.
ஓகே.
பேண்ட்டோடைய லெகினோடையே வந்துடும்.
அப்புறம் மூவிங் நல்லா இருக்காண்ணா?
அதெல்லாம் சர்வசாரமாக உங்களுக்கு வந்து இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, நல்லா லாபம்.
இது பாருங்க, லாபம்லாம் அதிகமாக வரும். நம்ம சரண் டெக்ஸில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லாபம் அதிகமாக வரும். வெறும் வெறும் நூற்றி எண்பது ரூபா தான் பேண்ட்டோடைய.
என்னைக்கு லாபம் அதிகம். வெறும் நூற்றி எண்பது. பரவாயில்லண்ணா.
இது பாருங்கள், பியூர் ரயான் மெட்டீரியல் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள்.
ஓகேண்ணா.
கீழே பார்டரோடைய நூற்றி எண்பது ரூபா தான்.
ஓகேண்ணா. மாடலுக்கு ஒரு பீஸ் ஏண்ணா?
மாடலுக்கு ஒன்று ஒன்று தான் காட்டுறேன், இன்னும் மாடல் நிறையா இருக்குங்க.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
இது பாருங்க,
எப்படிண்ணா நல்லா நீட்
பேண்ட்டோடைய அதே மேல் இந்த கிளாத்லேயே பேண்ட்டு வெறும் நூற்றி எண்பது ரூபா தான்.
கிளாத்லேயே பேண்ட்டு நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது ரூபா தான்.
மேட்சுக்கு மேட்ச்.
மேட்சுக்கு மேட்ச். இது பாருங்க, இதில் பனியன் கீழே ஃபுல் பனியில் கோட்டு எல்லாமே.
ஓகேண்ணா. ஓகே,
இது பாருங்க, நூற்றி எண்பது ரூபா தாங்க. பேண்ட்டு லெகின் பேண்ட்டோட தாராளமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
பரவாயில்லண்ணா. இதெல்லாம் கொண்டு போனால் ஐநூறுரூவா சொன்னால் எடுத்துக்கோங்கண்ணா. இன்றைக்கி ஒரு துணி தைச்சு கூலியே தை கூலியே ஐநூறுரூவா வந்துடுது நமக்கு.
ஆமாம், கோட்டோடைய கோட்டோடைய வெறும் நூற்றி எண்பது ரூபா.
எல் கோட்டடி நூற்றி எண்பது தான்.
நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி இருபது.
சரண் டெக்ஸ் ஈரோடு.
சரண் டெக்ஸ் ஈரோடு இரநூறு ரூபாய்க்கெல்லாம் பன்னெண்டு வயசு பொண்ணுங்களாம் போடலாம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பாருங்க, அடுத்தது பாருங்க, இது வந்து ஃபுல் ஃபேன்சி மாடலு.
ஓகே. ஓகேண்ணா.
இந்த பாருங்க, இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
வெறும் இரநூத்தி நாற்பது.
ஃபுல் கோட்டோட வந்துடும், வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா.
சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்குண்ணா.
வித்து லெகினோட, லெகினோட இரநூத்தி நாற்பது.
லெகினோட. பரவாயில்லைங்கண்ணா.
இது பாருங்க, இது ஒரு புது மாடலு. இது ஃபுல்லாக நெட்டு, கீழே நெட்லேயே பார்டர் வந்துடும்.
ஓகேண்ணா,
கீழே உள்ளே வந்து ஃபுல் சைனிங் கிளாத்து.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தான் பேண்ட்டோடைய.
இது கிராண்டாக இருக்குது. Wholesale ரேட்டு தான் ஏண்ணா?
ஆமாம், எல்லாம் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டெயில் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஹோல்சேல் மட்டும்தான்.
Erode சரண் டெக்ஸ்.
சரண் டெக்ஸ் கட்டு கட்டாக வந்துருந்தா இந்த மாதிரி கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
ஆனால் கட்டுக்கட்டாக வந்துடும் இப்படி. இப்போ அது ஃபேன்சிண்ணா.
எல்லாம் ஃபுல் ஃபேன்சி. இது வந்து ஒரு பதினஞ்சு வயசு வரையும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
பதினஞ்சு வயசுக்கு எடுத்திங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பாருங்க, ஆ நெக்ஸ்ட் போகலாம். ரெண்டு வயசுலேருந்து ஒரு அஞ்சு வயசு வரையும் போடலாம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, வெறும் இரநூறுபா தாங்க சாலோட.
ரெண்டு வெறும் இரநூறு.
வெறும் இரநூறுவா சாலோட.
சூப்பர்ண்ணா,
பாருங்க, ஃபுல் மாடல்.
கிராண்டாக இருக்குண்ணா.
இது கோட்டோடையே.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இரநூறுபா தான்.
இது இரநூறா?
வெறும் இர கோட்டை தனியாக கழட்டிக்கலாம்.
பரவாயில்லண்ணா.
வெறும் இரநூறுபா தான். இது ஒரு மாடல்.
இல்லை, Aadi offer sale, அதிரடி ஆஃபர்.
Aadi offer சேலுங்க. இது பாருங்க, அதிரடி ஆஃபர். பாருங்க, கை பாருங்க, பட்டர்ஃப்ளை கை.
ஓகேண்ணா. பா செம்மண்ணா.
வெறும் இரநூறுபா தான்.
இரநூறு என்ன இவ்வளோ ஃபேன்சி இருக்கா?
இது பாருங்க, Full fancy, ஃபுல் ஃபேன்சி பாக்ஸோடயே இருந்துடும்.
full fancy. ஏண்ணா ஏன்னா இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க இப்போ.
இந்த மாதிரி இந்த மாதிரி பாக்ஸோடயே வந்துடும். பெரிய பெரிய க கடைக்கு போகிறதாங்க. பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸோடயே வந்துடும்.
பெரிய ஆளுங்க கூட இவ்வளோ டிசைன் வராது பாக்ஸோட.
பாக்ஸோடயே. இது பாருங்க, இதுலேயே பட்டு மாடல், ஃபுல் பட்டு மாடல், வெறும் இரநூறுபா தாங்க.
ஓகேண்ணா, கிராண்டாக இருக்குது பாருங்க, வித்து பெல்ட்டு.
பெல்ட்டோட வந்துடும், வித் பெல்ட்டோட. இது பாருங்க, இது சாலு, இது ஒரு சால் மாடல்.
ஓகேண்ணா. சால். ஓகேண்ணா.
இது இரநூறுபா தாங்க.
இல்லை, ஆஃபர் ரேட்டு.
எல்லாம் ஆஃபர் ரேட்டு. இது பாருங்க, நேர்லேயே வந்துடும்.
கடைக்கு நேரில் வரணும்ண்ணா.
எல்லாம் நேர்லேயே வந்துருங்க, நேரில் வந்துருங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் கடை எங்கேயும் தொழாத வேண்டியதில்லை. நீங்கள் பிஎஸ் பார்க் வந்துட்டு கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம்.
பக்க பிஎஸ்பி நடந்து வரது தான் இருக்குண்ணா.
நடந்து வர தூரம் தான், நீங்கள் ஒன்றும் ரொம்ப தூரம் இல்லை, நடந்து வர தூரம் தான்.
ஈரோட்டில் மெயின் பஜார்.
பிஎஸ் பார்க்கு அந்த சிலையெல்லாம் இருக்கும், சிலைகிட்ட நின்றுட்டு கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வரோம்.
ஓகேண்ணா.
சரிங்க, அடுத்தது பாருங்க, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணுங்களாம் தாராளமாக போடலாம்.
நெக்ஸ்ட் காட்டு. ஓகேண்ணா.
இது வரைக்கும் வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
ஏன்னா பெரிய பெரும்பொருள் இது இவ்வளோ தானா?
பெரிய பொண்ணுங்களுக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
என்ன கெட்டு போச்சு? பரவாயில்லண்ணா,
பாருங்க, இப்போ இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க, அப்படியே இது பாருங்க, ஃபுல் ஒர்க்கோட
கிராண்ட்ண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க, இது முந்நூறுரூபாங்க.
இது அது என்ன ரேட்டுண்ணா? முந்நூறு.
மார்பிள் கிளாத்லேயே முந்நூறுரூவா தாங்க.
வா, மார்பிள் அவ்வளோதான்.
முந்நூறுரூவாங்க.
ஓகேண்ணா.
இருபது வயசு பொண்ணுங்களே தாராளமாக பண்ணலாம், பதினெட்டு வயசு பொண்ணுக்கு தாராளமாக பண்ணலாம்.
ஓகேண்ணா. அடுத்தது
இது பாருங்க, இதுலேயே மாடல், இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு இருபது மாடலுக்கு மேலே இருக்குங்க.
பா, இதில் மட்டுங்களா?
ஆமாங்க, இது பாருங்க, இது முந்நூறுரூவா தாங்க. எவ்வளோ பெருசு பாருங்க.
இதில் Erode சரண் டெக்ஸ்டைல் தான்.
சரண் டெக்ஸில் மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வெறும் முந்நூறுரூவா தாங்க.
கிராண்ட். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போகலாங்க.
ஆ, ஓகேண்ணா.
அடுத்தது பாருங்கன்னா டபுள் எக்ஸ்எல், பதினெட்டு வயசு இருபது வயசு பொண்ணு போடுறது.
ஓகே,
இது பாருங்க, முந்நூறுரூவா தாங்க.
வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூவா தாங்க.
ஓகேண்ணா.
ஃபுல்லாக பேண்ட்டோடைய பாருங்க, பேண்ட்டோடைய முந்நூறுரூவா தாங்க.
கிராண்டாக இருக்குண்ணா. Offer rate.
Offer rate. இது பாருங்க, கீழே ஃபுல்லாக ப்ளைனு, மேலே வந்து மார்பிள்.
ஓகேண்ணா. இது எவ்வளோண்ணா?
முந்நூறுரூவா தாங்க.
இது முந்நூறு.
பேண்ட்டோடைய சேர்த்து ஆஃபர் ரேட்டு.
ஆஃபர் ரேட்டு.
இது பாருங்க, அப்படியே ஃபுல்லாக சைனிங் கிளாத் மாதிரி செக்குடு மாதிரி வந்துடும்.
ஆ, ஆடி ஆஃபர்னே சொல்லலாம்.
ஆடி ஆஃபரு, ஆடி ஆஃபர்னே எல்லாமே ஆடி ஆஃபர் தாங்க.
ஓகே.
பாருங்க, ஃபுல் ஹேண்டு எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, பெல்ட் டைப்லேயே ஒர்க்கு.
நம்ம கடையில் எப்போவுமே ஆஃபர் தான் நடக்குண்ணா.
இங்கே கழுத்து பாருங்க, ஃபுல் ஜிப்பு.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூறுரூவா தாங்க. பாருங்க, பேண்ட்டோடைய அள்ளி அள்ளி நீங்கள் இன்னும் மாடல் நிறையா இருக்குண்ணா.
சால் இந்த மாதிரி அள்ளி அள்ளி போடலாண்ணா கட்டுக்கட்டா.
உங்களுக்கு சாம்பிள் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, ஃபுல் ரயானு, ஃபுல் ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு.
ஓகேண்ணா.
இது ஃபேண்ட்டோடைய வெறும் முந்நூறுரூவா தாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது ஒரு மாடல்.
ஓகேண்ணா.
கீழே ஃபுல்லாக பார்டர் வந்துடும், பார்டரோடைய பேண்ட்டும் வந்துடும்.
இது பார்டரோட. ஓகேண்ணா.
வெறும் முந்நூறுரூவா தாங்க.
முந்நூறு.
இது பாருங்க, இதுலேயே வெறும் முந்நூறுரூவா தாங்க.
இது சூப்பராக இருக்குண்ணா. ஓகே, நம்ம நிறையா பார்க்கலாம்.
ஃபுல் ஓப்பன். இன்னும் மாடல் நிறையா இருக்குது. இது பாருங்க, ஃபுல்லாக பாருங்க எப்படி ஃபுல் ஓப்பனு பாருங்க.
ஓகேண்ணா.
பேண்ட்டோடைய சேம் கிளாத்தில் பேண்ட் வந்துடும் பாருங்க.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூறுரூவா தாங்க.
இது கிராண்டாக இருக்குது பாருங்க.
அதே சேம் கிளாத்துலேயே பேண்ட் வந்துடும்.
ஓகேண்ணா. New model.
Legging வராது, சேம் கிளாத்தில் பேண்ட்டு. வெறும் முந்நூறுரூவா தாங்க. இது பாருங்க, லெகினோடைய சத்து பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க.
ஓகேண்ணா. இது கிராண்டாக இருக்குது.
ஃபுல் பார்டரோட வெறும் முந்நூறுரூவா தாங்க.
ஓகேண்ணா. நல்லா ஆஃபர் ரேட்டு தான்.
பேண்ட்டோடைய இது பாருங்க, இது ஃபுல் ஒர்க்கு, ஹேண்ட் உள்ளே இருக்கும், எடுத்து டிச் பண்ணணும்.
ஓகேண்ணா.
இது முந்நூறுரூவா தாங்க. இது ஃபேண்ட்டோடைய சரண் டெக்ஸில் மட்டும்தான் இந்த ஆஃபரு.
Erode சரண் டெக்ஸில். ஓகேண்ணா.
பாருங்கள், இன்னும் கடைக்கு வாங்க, இன்னும் நிறைய மாடல் இருக்குது. இது பாருங்கண்ணா, இது எண்பது ரூபா தானே.
ஓகே. வெறும் எண்பது.
வெறும் எண்பது ரூபா தான்.
ஓகேண்ணா.
இப்போ பே பான் பேபி இது உங்களுக்கு வந்து பொம்மையோடு வந்துடும்.
ஓகே. ஓ, இதெல்லாம் பாய்ஸ் கலெக்ஷனாண்ணா?
பாய்ஸ், இது பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டுமே போடலாம்.
ஓ, ஓகே.
இது வந்து இது பாருங்க எண்பது ரூபா ரெடிமேட் டெலி டெலி பொம்மையோட செட்டு பாருங்க.
டெடி பேட், டெடி பேட் வச்சு வந்துடுது. ஓகேண்ணா. அடுத்ததுங்க
அடுத்து பாருங்க, இது பாருங்க, இது நூற்றி நாற்பது ரூபாங்க.
இது எவ்வளோண்ணா? நூற்றி நாற்பது.
ம் பொம்மையை எடுத்து தனியாக விளையாண்டுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க, இது பாருங்க நூற்றி இருபது ரூபா.
ஓகேண்ணா. அடுத்ததுங்க நூற்றி இருபது.
வெறும் நூற்றி இருபது ரூபா தான். இது பாருங்க, வெறும் நூற்றி இருபது ரூபா தான். இது பாருங்க, இது பாருங்க, இது நூற்றி இருபது ரூபா தான்.
பா, ஆஃபர் ரேட்டு. நெக்ஸ்ட்
இதுலேயே மாடல் இன்னும் நிறையா இருக்குது, இன்னும் கலர் நிறையா இருக்குது, இன்னும் மாடல் நிறையா இருக்குது.
செமண்ணா. பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம்.
நம்ம சரண் டெக்ஸ்டைல் மட்டும்தான். இன்னும் பொம்மை இதில் ஜீன்ஸ் இருக்குது, எல்லா மாடலும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் வேணால் பிடிச்ச மாடல் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பாருங்க, வெறும் தொண்ணூறுரூபாங்க.
வெறும் தொண்ணூறு. ஓகேண்ணா.
உங்களுக்கு ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு வரையும் போட்டுக்கலாம். ரெண்டு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரையும் எடுத்திங்கன்னா நூறுரூபா.
ஓகேண்ணா.
அஞ்சு வயசு டு ஏழு வயசு வரையும் எடுத்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா.
குட்டீஸ் கலெக்ஷன்.
குட்டீஸ் கலெக்ஷன் ஏழு வயசு வரையும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
பாருங்க, கலர் பாருங்க, ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல் பண்டல் பண்டலாக வந்துடும்.
பண்டில் பண்டில் வந்துடும்.
தான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல் பாருங்க. கலர் நிறையா இருக்குது.
ஓகே
வெறும் தொண்ணூறுரூவா, நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா தாங்க. ஏழு வயசு பையனுக்கு எடுத்தாலும் நூற்றி பத்து ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
மாடல் பாருங்க, இன்னும் மாடல் நிறையா இருக்குது, இன்னும் கலர் நிறையா இருக்குது.
கட்டு கட்டாக வந்துடும்.
இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல்.
ஓகேண்ணா.
இன்னும் இந்த பிரிண்டிங் வந்து வெவ்வேறு மாடல் வந்துக்கிட்டே இருக்கும்.
புதுசு புதுசாக.
புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்கும். மாடல் இன்னொன்று மாடல் வராது கண்டிப்பாக.
ஓகேண்ணா.
எல்லாம் வெவ்வேறு மாடல் தான்.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு வரையும் போகிறது கோட் சூட்டு பாருங்க.
ஓகேண்ணா.
கோட்டு ட்ராயரோட சேர்த்து நூற்றி இருபது ரூபா தான்.
செட்டு வெறும் நூற்றி இருபது.
செட்டு அப்படியே நூற்றி இருபது ரூபா தான் ட்ராயரோட.
சூப்பராக இருக்குண்ணா. ஓகே.
இது பாருங்க, அதுலேயே ஃபேண்ட்டோட இருக்குங்க.
இதுலேயே ஃபேண்டோட வந்துடுது.
ஃபேண்ட்டோட இருக்குது நூற்றி நாற்பது ரூபாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டோட பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட்டோட வெறும் நூற்றி நாற்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. இது கிராண்டாக இருக்குண்ணா. Trending மாடல்.
எல்லாமே ஏதோ இது ஒரு மாடல் இருக்கு பாருங்க. கோட் சூட்லேயே இன்னும் எத்தனை மாடல் காட்டுறேன் பாருங்க.
பாய்ஸ் கலெக்ஷனாண்ணா?
பாய்ஸ் தான். இது பாருங்க, ட்ராயரோட நூற்றி இருபது ரூபா.
ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்க கோட்டு,
இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்.
இன்னது coat cotton popcorn coat, cotton shirt, jeans pant நூற்றி நாற்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது ஒரு மாடல். கோட் சூட்லேயே கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாடலுக்கு மேலே இருக்கும் பாய்ஸ்லேயே.
பாய்ஸ் கலெக்ஷனுக்கு.
இது பாருங்க,
ஓகேண்ணா.
வெறும் நூற்றி நாற்பது ரூபா தாங்க.
இது சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பாருங்க, இது ஜீன்ஸ் பேண்ட் இல்லாமல் சேம் கோட் பேண்ட்டு, பனியன் கிளாத் மாதிரி.
நல்லா பனியன் கிளாத் மாதிரி. ஓ, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா.
இது பாருங்க, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா தான்.
இதில் ரேட் கம்மி தான், நூற்றி நாற்பது தான். ஓகேண்ணா.
இது சர்வாணி, சர்வாணி கோட்டு, சர்வாணி பாருங்க எப்படி இருக்குங்க.
ஓ, சர்வாணி கோட் மாடல்ண்ணா. அட்டகாசமாக இருக்கு.
வெறும் நூற்றி நாற்பது ரூபா தான்.
எவ்வளோ வருங்க? இது நூற்றி நாற்பதா?
நூற்றி நாற்பது ரூபா தான். இதில் சர்வாணிலே மாடல் பாருங்க.
ஓகேண்ணா.
நம்மள்ட்ட மாடல் ஏகப்பட்டது. இதுலேயே சர்வாணிலே கிட்டத்தட்ட பத்து மாடலுக்கு மேலே வரும்.
கட்டு கட்டா.
எல்லாமே கட்டு கட்டா. இன்னும் மாடல் நிறையா இருக்குது.
ஓகேண்ணா. க கஸ்டமர் அள்ளிட்டு போகலாம்.
இன்னும் கிட்டத்தட்ட மாடல் நிறையா இருக்குது. அள்ளிட்டு போகலாம். வெறும் நூற்றி நாற்பது ரூபா. பாருங்க, ஃபேண்ட் சட்டை செட்டு அப்படியே ஃபேண்ட் சர்ட்டு அப்படியே ரெண்டு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரையும், அஞ்சு வயசு டு எட்டு வயசு வரையும் பாருங்க.
ஓகேண்ணா. ஃபேன் செட் செட் அப்படியே. ஓகேண்ணா.
இன்னும் ரெண்டு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரையும் நூற்றி இருபது ரூபா தான்.
ஓகேண்ணா.
செட்டு ஃபேண்ட்டு சட்டை செட்டாக நூற்றி இருபது ரூபா தான்.
பரவாயில்லைங்களா? ஆஃபர் ரேட்டு.
இது பாருங்க, ஆஃபர் ரேட் தாங்க. பாருங்க, வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
இதே வந்து உங்களுக்கு ரெண்டு அஞ்சு வயசுலேருந்து எட்டு வயசு வரையும் எடுத்திங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா தான்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, full hand, Full hand நூற்றி அறுபது ரூபா தாங்க.
okay. சூப்பர்ண்ணா.
பாருங்க, ஃபுல் ஹேண்டு நூற்றி அறுபது ரூபா தாங்க. இதே எட்டு வய அஞ்சு வயசுலேருந்து எட்டு வயசு வரை எடுத்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா தான்.
ஓகே மணி நேரம். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகலாங்களா?
பாருங்க, நெக்ஸ்ட் இது பாருங்க, ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரையும் போடலாம். ஆறு வயசு டு எட்டு, எட்டு டு பத்து, பத்து டு பன்னெண்டு.
ஓகேண்ணா. ஓகே.
பாருங்க, நூற்றி எண்பது ரூபா தான். காட்டன் ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு ஜி நூற்றி எண்பது, ஃபுல் ஜிப்பு, கிராண்டாக இருக்கும்.
நூற்றி எண்பது. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
உங்களுக்கு மாடல் பாருங்க. இதில் light colour, dark colour, design நிறையா டிசைன் இருக்குங்க.
நியூ மாடலில்.
எல்லாம் நியூ மாடல் தான்.
ஓகேண்ணா.
இது ஆஃப் கை வேணாலும் எடுத்துக்கலாம், ஃபுல் கை வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே. நெக்ஸ்ட்
பாருங்கள், ஃபேண்ட்டு பிரிண்டிங் எதுவும் வராது, நீட்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்கு.
Zip full zip pant, jeans pant ஜிப்போடைய ஜிப்போடைய வெறும் நூற்றி எண்பது ரூபா.
ஜிப்போட.
நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி இருபது.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு பாருங்க, நூற்றி அறுபது ரூபா தாங்க.
பேண்ட்டு. ஓகேண்ணா. வெறும் நூற்றி அறுபதா?
வெறும் நூற்றி அறுபது ரூபா தான் ஜீன்ஸ் பேண்ட்டு. ஆறு கலர் வந்துடும்.
ஓகேண்ணா. இல்லை பாய்ஸ் கலெக்ஷன்.
பாருங்க, ஆறு கலர் வந்துடும்.
ஓகேண்ணா.
ஒரு கட்லேயே ஆறு கலர் வந்துடும்.
கட்டுக்கு ஆறு கலரு.
கட்டுக்கு ஆறு கலரு.
ஓகேண்ணா.
வெறும் நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, இரநூறுவா தாங்க.
இதுக்குள்ளே தான்
அதுக்குள்ளே தான். இது பாருங்கள், லைக்ரோ, லைக்ரோ அதே ரேட்டு தாங்க.
லைக்ரோ மாடல். ஓகேண்ணா.
பாருங்க, தாங்க, இதுவும் ஆறு கலர் வந்துடும்.
இது வந்து ஒரு உங்களுக்கு வந்து அஞ்சு வயசுலேருந்து எட்டு, எட்டு டு பத்து, பத்து டு பன்னெண்டு, பதினெட்டு, இருபது வயசு வரையும் எல்லா சைஸும் இருக்குதுங்க.
லைரோலே கலர்.
லைக்ரோலேயும் கலர் இருக்குங்க. இருபது வயசு வரையும் எடுத்துக்கலாங்கண்ணா.
பரவாயில்ல, ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
இருபது வயசுக்கு எடுத்தீங்கன்னாவே இரநூத்தி இருபது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
பாருங்க.
நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் போகலாம். அந்த ஃபேண்ட்டுக்கு சட்டை, சட்டை பாருங்க நூறுரூபா தாங்க.
ஓகேண்ணா. நூறுரூவா.
நூறுரூபா தாங்க.
சூப்பர்ண்ணா.
அஞ்சு டு எட்டு, எட்டு டு பத்து நூற்றி பத்து ரூபாங்க.
ஓகேண்ணா.
பத்து டு பன்னெண்டு நூற்றி இருபது ரூபா தாங்க.
கம்மி ரேட்டு தான்.
கம்மி ரேட்டு தான். பாரு கலர் பாருங்க, கலர் சார்ட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு சார்ட்டு வந்துடும்.
ஓகே ஓகேண்ணா.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல். இன்னும் மாடல் நிறைய இருக்குது.
கிராண்டாக இருக்குது. trending மாடலில்.
எல்லாம் trending மாடல் தான்.
ஓகேண்ணா.
இதில் லைக்ரோ வேணாலும் இருக்குங்க. லைக்ரோ அதே ரேட்டு தாங்க.
அள்ளிட்டு போகலாம். லைவ் அதே ரேட்டு.
லைக்ரோ அதே ரேட்டு தான்.
ஓகேண்ணா.
பாருங்க.
நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போகலாம்.
ஓகே
பாருங்க சாலு, சால் பாருங்க இருபத்தஞ்சி ரூபா தாங்க.
ஓகேண்ணா. வெறும் இருபத்தஞ்சி ரூபா.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா தாங்க.
சூப்பர்ண்ணா.
பாருங்க இருபது கலர் வந்துடும்.
ஓ, இருபது கலர்.
இருபது கலர் சேர்ந்து ஐநூறுரூவா தாங்க.
அவ்வளோதான்.
பாருங்க இதுலேயே அதுலேயே செக்கு டைப்பு.
ஓகேண்ணா.
இது வந்து முப்பது ரூபாங்க.
முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபா தான். சால் பாருங்க,
கிராண்டாக இருக்குண்ணா. எவ்வளோ லென்த்து?
லென்த்து ஃபுல்லாக இருக்கும். ரெண்டே கால் மீட்டருங்க.
முப்பது ரூபா மட்டும்தான்.
வெறும் முப்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
அது இருபது கலரு.
இருபது கலர் வந்துடுது.
நம்மகிட்ட லெகின் இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க லெகின் பாருங்க எழுபது ரூபா.
வெறும் எழுபது.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே எடுத்துக்கலாம். எழுபது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
கலர் நிறையா இருக்குங்க. பத்து கலருங்க.
பத்து கலர் வந்துடுதா?
பத்து கலருங்க.
சூப்பர்ண்ணா.
பாருங்க அதான் பட்டியாலா இருக்குங்க.
ஓகேண்ணா.
பட்டியாலா வெறும் நூறுரூபா தாங்க.
நூறுரூவா.
வெறும் நூறுரூபா தாங்க.
ஓகேண்ணா.
ஃபுல்லாக இருக்கும் பட்டியாலா. பட்டியாலா நூறுரூபா தாங்க.
ஓகேண்ணா.
லென்த்து ஃபுல்லாக இருக்கும் பாருங்க.
பட்டியலா எல்லாமே இருக்குது. சாலு.
பட்டியாலா பாருங்க, பட்டியாலா சூப்பராக இருக்கும். வெறும் நூறுரூபா தாங்க.
ஓகேண்ணா.
லெகினும் பட்டியாலா எல்லா ஐட்டம் இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க டாப்பு நம்மகிட்ட டாப் கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குன்னா பாருங்க நூற்றி பத்து ரூபா தான் டாப்பு.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா. வெறும் நூற்றி பத்து.
வெறும் நூற்றி பத்து ரூபா தான். கீழே ஒர்க்கோடயே வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
நூற்றி பத்து ரூபா தான். இதுலேயே மாடல் நிறையா இருக்குது.
கிராண்டாக இருக்குது. ம்
ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல். இது பாருங்க, இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க நாலு piece XL double XL எது வேணால் எடுத்துக்கலாம்.
trending மாடலா. okay
நூற்றி பத்து ரூபா தான்.
ஓகேண்ணா.
பாருங்க ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல். இது பாருங்க அதுலேயே ஃபேண்ட்டோடயே வந்துடும். வெறும் நூற்றி பத்து. பாருங்க
டாப்ஸ் எடுத்துக்கலாம்.
எது வேணால் எடுத்துக்கலாங்க. பாருங்க ஃபேண்ட்டோடயே வந்துடும். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான்.
ஓகேண்ணா.
ஃபேண்ட்டு வந்துடும்.
ம்
அதே சேம் கிளாத்து
ஓகேண்ணா.
ஃபேண்ட்டோடைய பிளாசோ ஃபேண்ட்டோடய வந்துடும்.
ம் ம் டாப் மாடலாண்ணா?
வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான். எல்லாமே டாப் மாடல் தான். பாருங்க
பா சூப்பர்ண்ணா. சாம்பிள் பார்த்துட்டே இருக்கலாம்.
டாப் மாடல் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. பாருங்க புதுசு புதுசாக இருக்குங்க டாப்.
புதுசு புதுசா. சூப்பர். எல்லாம் ஈரோடு சரண் டெக்ஸ்டைல் தான்.
இந்த பாருங்க எல்லாம் சரண் டெக்ஸ்டைல் தான். பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க டாப்.
பா அட்டகாசமாக இருக்குண்ணா.
இந்த எல்லாம் trending மாடல் தான்.
trending மாடலு.
பாருங்க
ஓகேண்ணா. பா நியூவாக இருக்குது.
எல்லாம் நியூ நியூ மாடல் தாங்க. பாருங்க பாருங்க டாப் அடுக்கு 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 பொருள்.
ஓகேண்ணா. அடுக்கு பொருள். ஓகேண்ணா.
இது ஒரு மாடல். இது பாருங்க லாங் டாப்பு,
ஓ, லாங் டாப் இருக்குது. ஓகேண்ணா.
லாங் டாப்பு.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க இதுலேயே ஃபுல்லாக அம்பர்லா வெஸ்டர்ன் மாடல்
அம்பர்லா மாடலில். ஓகேண்ணா.
பெல்ட்டோடு வந்துடும். இது பாருங்க இது ஒரு மாடல்.
சூப்பர். இது கிராண்டாக இருக்குது.
இது சூப்பர். இதுலேயே மாடல் இன்னும் நிறைய இருக்குது.
ஓ, இன்னும் நிறைய இருக்குது.
சாம்பிளுக்கும் கொஞ்சம் காட்டுறேங்க. இது பாருங்க
ஓகேண்ணா. அட்டகாசமாக இருக்குண்ணா. நிறையா பார்க்கலாம்.
நிறையா இருக்குங்க நம்ம சரண் டெக்ஸில்.
நம்பி வரலாண்ணா.
நம்பி வரலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஃபோன் பண்ணுங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா. வணக்கம்.